ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே பொன்னியுமே அங்கே லேக்கில் இருக்கிற ஒரு பூவை பறிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு இருக்க சக்தியுமே இருந்துக்கிட்டு, வேணாம் பொன்னி சொன்னா கேளுங்க, நம்ம கிட்ட சேஃப்டி கிட் கூட கிடையாது, சும்மா இருங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்லி பார்த்தாலுமே இங்கே பொன்னியுமே அந்த பூ மேலே இருக்க ஆசையினால அந்த பூவை பறிக்கிறதுக்காக பயங்கரமாக ட்ரை பண்ணி அந்த தண்ணியிலுமே விழுந்துடுறாங்க. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் சக்திக்கு உயிரே போயிருது. இன்னொரு பக்கம் இங்கே பொன்னியுமே தண்ணியில தத்தளிச்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் அவரை காப்பாற்ற முடியாம இந்த பக்கம் சக்திக்கு நீச்சல் தெரியாது. அவருமே என்ன பண்றதுன்னு தெரியாம இங்க பொன்னியோட நிலைமையை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காரு. அதே நேரத்துல பொன்னியுமே கொஞ்சம் கொஞ்சமா அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த தண்ணிக்குள்ளேயுமே போக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த சக்திக்கு என்ன பண்றதுனே தெரியாம அந்த ஜாக்கெட் எல்லாம் கழட்டி அங்க போட்லயே போட்டுட்டு வேக வேகமா அந்த போட்ல இருந்து தண்ணிக்குள்ளேயுமே குதிக்கிறாரு. குதிச்சது மட்டும் இல்லாம டைரக்டா இந்த பக்கம் வந்து பொன்னியுமே காப்பாத்துறாரு. அதே நேரம் கார்த்திக் சிவானி பாப்பாவும் இந்த பக்கம் அவங்களுக்கு ஹெல்ப்புக்காக அங்க இருக்கிற விசில் எல்லாம் ஊத ஆரம்பிக்கிறாங்க. அதனால பக்கத்துல இருந்த ஒரு 3 பேருமே வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஒரு வழியா பொன்னியுமே அந்த கரைக்கு கொண்டு போய் சேர்த்துறாங்க. கரைக்கு கொண்டு போனதுக்கு அப்புறம் இந்த பக்கம் பொன்னியுமே வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணி பாக்குறாங்க. ஆனா பொன்னியுமே கண்ணு முழிச்சு பார்க்காம இருக்காங்க. இதனால சக்தியுமே பயங்கரமா அழ ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் என்னோட தப்பு தான், பொன்னி இந்த விஷயத்த நான் பண்ண விட்டுருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தம் பயங்கரமா கதறி கதறி அழுதுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இங்க சிவானி பாப்பாவும் பயந்துகிட்டு அத்தை எந்திரிங்க அத்தை எந்திரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சென்டிமெண்டலா அவங்களுமே அழுதுட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லப்போனா இந்த சீனை பாக்குற எல்லாருக்குமே பயங்கரமா ஃபீல் ஆயிருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சென்டிமெண்டா இந்த பக்கம் சக்தியுமே பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் சரி பக்கத்துல தான் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க நம்ம கூட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அங்க இருக்கிறவங்க சொன்ன உடனே சக்தியும் கார்த்தியும் சேர்ந்துக்கிட்டு இந்த பக்கம் வந்து பொன்னியுமே ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போறாங்க. அங்க உள்ள போயிட்டு இந்த பக்கம் சக்திக்குமே என்ன பண்றதுனே தெரியல. உடனே ஐசி வார்டு கொண்டு போகணும், இந்த மாதிரி பொன்னி வந்து தண்ணியில விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அங்க இருக்க எல்லார்ட்டையுமே சொல்லி எல்லாருமே பயங்கரமா கதறிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இங்க பொன்னியுமே ஐசியூ கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப வெளியில இருந்து இந்த பக்கம் சக்தியுமே பயங்கரமா அழ ஆரம்பிக்கிறாரு. என் மேலதான் எல்லா தப்பும், நான் இப்படி பொண்ணுக்கு நடக்க விட்டுருக்க கூடாது, இதெல்லாம் என் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழ ஆரம்பிக்கிறாரு. இந்த பக்கம் சக்தி அழறதை பார்த்தோன்னா சிவானி பாப்பாவுக்குமே பயங்கரமா அழுக வர ஆரம்பிக்குது. அப்ப ஹாஸ்பிட்டல்ல இருந்த நர்ஸுமே இருந்துகிட்டு எதுக்காக இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, அதான் ஆல்ரெடி டாக்டர் பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்காங்கல்ல, ஏன் இப்படி வருத்தப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க சவுண்ட் போடுறதையும் நிறுத்த ட்ரை பண்றாங்க. அதே நேரம் சிவானி பாப்பாவுமே அழுறதை பார்த்தோன்னே அங்க இருக்கிற ஒரு அக்காவுமே வந்து அவங்க பக்கத்துல வந்து சிவானி பாப்பா கொஞ்சம் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரம் கார்த்திகை இருந்துகிட்டு இப்ப நம்ம சக்தியை வெளியில கூட்டிட்டு போனாதான் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே சக்தியை வெளியில கூட்டிட்டு போறாரு. வெளியில கூட்டிட்டு போயிட்டு இந்த மாதிரி வந்து சக்தி அழுறதெல்லாம் பார்த்துட்டு இங்க கார்த்திக்குமே கொஞ்சம் கோபம் வர ஆரம்பிக்குது. அதே நேரம் அவங்க கிட்ட இந்த கேள்வியுமே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நீ எதுக்காக சக்தி, உனக்கே முதல்ல நீச்சல் தெரியாது, யாரை கேட்டு நீ லேக்ல குதிச்ச அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதே நேரம் இங்க சக்தியுமே இருந்துகிட்டு எனக்கு வேற என்ன பண்றதுனே தெரியல, பொண்ணு உள்ள உழுந்த உடனே எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவங்களை எப்படியாவது காப்பாத்தி ஆகணுங்கிறதுக்காக தான் நான் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது இங்க கார்த்திக்குமே வந்து நீ இதை எதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்க, சொல்லப்போனா பொன்னிக்காக நீ இந்த விஷயத்தை நீ எதுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் சக்தியுமே இருந்துட்டு பொன்னி மட்டும் இல்லைன்னா என் வாழ்க்கையில எதுவுமே கிடையாது, பொன்னி கண்டிப்பா என் வாழ்க்கை ஃபுல்லா என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தியுமே ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு. உடனே கார்த்திக்குமே இருந்துகிட்டு அவங்களுக்கு அகேன்ஸ்டா எதுக்காக பொன்னி உன் வாழ்க்கையை ஃபுல்லா இருக்கணும், சொல்லப்போனா உங்க அப்பா தாலி கட்டுன்னு சொன்னதுக்காக அந்த பொன்னி கழுத்துல நீ தாலி கட்டிட்ட, என்னைக்காவது ஒரு நாள் அந்த பொண்ணை உன்னோட மனைவி ஸ்தானத்துல நீ வச்சு நடத்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் சக்தியுமே எதுவுமே பேச முடியாம உறைஞ்சிடுறாங்க. அதே நேரத்துல சண்முகமும் சந்திரசேகரும் எத்தனையோ டைம் உங்ககிட்ட வந்து பொன்னிக்கு ஒரு நல்ல மரியாதை கொடு, சொல்லப்போனா அவளுக்கு ஒரு மனைவி ஸ்தானத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவ கூட நீ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா சேர்ந்து வாழணும்னு எவ்வளவு அட்வைஸ் பண்ணாலும் அவங்க கிட்டலாம் நீ என்ன சொல்லுவ, இந்த மாதிரி வந்து பொண்ணு எனக்கு ஃப்ரெண்டு, அது ஒரு நல்ல பொண்ணு, அதுக்காக எனக்கு நான் பொண்ணு கூட சேர்ந்து வாழணும்னு அவசியம் கிடையாதுன்னு சொல்லி இல்லாத பொல்லாத விஷயங்கள்லாம் சொன்னியே, அப்ப இது பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த பக்கம் சக்தியுமே மறுபடியுமே சொன்ன விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்றதை பார்த்த உடனே இங்க கார்த்திகுமே இருந்துகிட்டு, சக்தி இது பேர் தான் லவ், இதை நீ நல்லா புரிஞ்சுக்க, நீ பொன்னி மேல வச்சிருக்க காதல், இந்த காதலை இவ்வளவு நாள் ஏன் உன்னால வெளிப்படுத்த முடியல அப்படின்னா இப்ப பொன்னிக்கு ஏதோ ஆயிடுச்சு, உன் லைஃபை விட்டு பொன்னி போயிருவாங்க அப்படின்ற நிலைமை வர்றப்பதான் அந்த பொன்னி மேல இருக்க லவ் நீ கண்டிப்பா இப்ப வெளிப்படுத்திக்கிட்டு இருக்க. இந்த விஷயத்த என்னைக்கா ஒரு நாள் நீ பொண்ணு கிட்ட சொல்லுவியா? ஏன் இது வரைக்கும் நீ சொல்லியிருக்கவே மாட்டா, அது எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இப்போ பொன்னி சரியாயி வந்துட்டாங்கன்னா இந்த விஷயத்த அவங்க கிட்ட சொல்லுவியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் கார்த்தி கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்குமே சக்தி அசராம நான் கண்டிப்பா பொன்னி திரும்பி வந்தானா இந்த விஷயத்த அவகிட்ட நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர் அடிச்சு பேசிட்டு இருந்ததை பார்த்த உடனே இந்த பக்கம் கார்த்திக்குமே ரொம்ப சந்தோஷமாயிடுது. சரி ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்த நம்ம முதல்ல வீட்டுல இருக்கவங்க கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தியுமே டைரக்டா ஜெயா சந்திரசேகர்கிட்ட இந்த விஷயத்த போன் பண்ணி சொல்றாங்க. இதை கேட்டோன்னா அவங்க எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ரெண்டு பேரை தவிர சொல்லப்போனா இங்க சுந்தரம் பிரீத்தியும் எப்படா பொண்ணுக்கு ஏதோ ஆகும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருந்த மாதிரியே, அப்படியா முதல்ல நம்ம போய் அவளை பார்த்துட்டு வருவோம், என்ன ஆச்சுன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப சந்தோஷத்தோட இந்த பக்கம் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க ஜெயாவுக்கும் சந்திரசேகருக்கும் சொல்லப்போனா உயிரே இல்லை. பொண்ணுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே ரொம்பவே வருத்தப்பட்டு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அவங்க டைரக்டா பொண்ணியை பார்க்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறப்போ அங்க இருக்கிற நர்ஸுமே இருந்துட்டு ஐசியூக்குள்ள எல்லாரும் போக கூடாதுங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் யாரா இருந்தாலும் உள்ள போக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் வந்து ஜெயாமே ரொம்ப ஃபீல் பண்ணி பொன்னிக்காக அழுத்துட்டு வெளியில உட்காந்துட்டு இருக்காங்க. அதே நேரம் சந்திரசேகருமே வந்து சக்தி கிட்ட வந்துட்டு என்னாச்சு சக்தி, என்ன பிரச்சனை, முதல்ல எப்படி பொண்ணு தண்ணிக்குள்ள விழுந்தா அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு மேல இருக்க அக்கறையில பயங்கரமா விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பவானியுமே வந்து இந்த பக்கம் சிவானி பாப்பா அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு நீ எதுக்குமா அழுற அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ பொன்னியத்துக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, எனக்கு பொன்னியத்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி மேல இருக்கிற அன்பை இந்த பக்கம் சிவானி பாப்பாவுமே காட்ட ஆரம்பிக்கிறாங்க. சிவானி பாப்பாவே இந்த மாதிரி பொன்னி மேல இருக்க அன்புக்காக அழுறதை பார்த்த உடனே இந்த பக்கம் சக்திக்குமே கொஞ்சம் கொஞ்சமா தான் கண்ணுல இருந்து தண்ணியா ஊத்துது. சொல்லப்போனா எங்க பொண்ணுக்கு எதுவும் ஆகக்கூடாது, பொன்னி கடைசி வரைக்கும் என் கூட இருக்கணும், பொன்னி மட்டும் இப்ப கண் முழிச்சிட்டா அப்படின்னா அவ என்னோட மனைவிங்கிற விஷயத்த, அது மட்டும் இல்லாம அவளை நான் என் மனைவியை ஏத்துக்கிட்டுன்ற விஷயத்தையுமே அவ முன்னாடியே நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தியுமே உறுதியோட இருக்காரு. அதுக்கப்புறம் எங்க ஜெயாம இருந்துகிட்டு கவலைப்படாதப்பா, பொண்ணுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி சக்திக்குமே ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சண்முகமே இருந்துகிட்டு கார்த்தியை பார்த்து திட்ட ஆரம்பிக்கிறாரு. இதுக்கெல்லாம் காரணம் முதல்ல நீயா தான்டா இருக்கும், யாரை கேட்டா முதல்ல லேக்கு கூட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் கார்த்தியுமே எதுவும் பேசாம ரொம்ப அமைதியா இந்த பக்கம் சக்தி சந்திரசேகர் எல்லாருமே பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அங்க பொன்னியோட ரூம்ல இருந்து டாக்டருமே வெளியில வராங்க. வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அவங்க கொஞ்சம் தண்ணியை குடிச்சதுனால மயங்கிட்டாங்க, ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரத்துல அவங்களுக்கு சுயநினைவு வந்துடும், அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் போய் பார்க்கலாம், இப்ப வேணா யாராவது ஒருத்தர் மட்டும் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டவொடனே இந்த பக்கம் வந்து சக்தி அழுதுட்டு இருந்தவொடனே எதை பத்தியுமே யோசிக்காம டேரக்டா அந்த கதவை திறந்துட்டு உள்ள போயிடுறாரு. இதை பார்த்தோன்னே அவங்களுமே வந்து சரி அவளோட மனைவி அவ பார்க்க போறான், சொல்லப்போனா அவனுக்கு ரொம்ப வந்து ஃபீல் பண்ணியிருப்பான், அதனால பொன்னி அவ பார்க்க போட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பொன்னியுமே மயக்கத்துல இருக்கும்போது என்னை மன்னிச்சிரு பொன்னி, என் தப்பு தான், நான் எப்பவுமே உன் மேல பாதுகாப்போட இருந்திருக்கணும், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னிக்கிட்டேயுமே போய் அவர் உட்காந்துட்டு இருக்காரு. அப்படி உட்காந்துட்டு அவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்ப பொன்னியுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா சுயநினைவுல இருந்து வந்து இங்க சக்தியோட கையை பிடிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் சக்தியுமே இருந்துகிட்டு என்னை மன்னிச்சிரு பொன்னி, நான் பேசுனதெல்லாம் உனக்கு கேட்டுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
அப்ப இந்த பக்கம் பொன்னியுமே இருந்துட்டு, நீங்க என்ன மன்னிச்சிருங்க சக்தி, இதெல்லாம் என்னோட தப்பு தான். நீங்க சொன்ன மாதிரி அந்த பூவை நான் பறிக்க போகாம இருந்தது அப்படின்னா கண்டிப்பா எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்காது. என்னால நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த பக்கம் சக்தியுமே சிரிச்சுக்கிட்டு, உன்னால நான் கஷ்டப்படல, சொல்லப்போனா உன்னை பத்தி ஆனா முழு விஷயத்தையும் நான் இப்பதான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். உன்னை பத்தி என்னோட மனசுல நான் என்னென்ன நினைச்சு வச்சிருக்கணும் அந்த விஷயத்த எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன், நான் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இதை கேட்ட உடனே பொன்னியுமே கொஞ்சம் சந்தேகத்தோட அவரை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த மாதிரி சக்தியுமே வந்துட்டு, என்னை மன்னிச்சிரு பொண்ணு, இவ்வளவு நாளா நான் உன்னை ஒரு ஃப்ரெண்டாவோ ஒரு நல்ல பொண்ணாவோ பார்த்துட்டு இருந்தேன். ஆனா இனிமேல் நீ என்னோட வாழ்க்கையில என்னோட மனைவி, நீ உன் கூட நான் என்னோட இல்லற வாழ்க்கையை இனிமேல் நான் தொடருவேன். அது மட்டும் இல்லாம நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன் பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அங்க ஐசியூல வச்சே சக்தியுமே வந்து பொண்ணு கிட்ட ப்ரப்போஸ் பண்றாரு. அப்ப பொன்னியுமே என்ன சொல்றதுன்னே தெரியாம பயங்கரமா ஷாக்கா போய் இந்த பக்கம் சக்தியை பார்த்து அழ ஆரம்பிக்கிறாங்க. அழுகாத பொன்னிக்கு இனிமேல் உன்னோட வாழ்க்கையில எப்பவுமே அழக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பொன்னியுமே சக்தி ஹக் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த டாக்டருமே வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லையாம்மா, இப்ப எல்லாம் கிளியரா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு அவங்கள நார்மல் வார்டுக்குமே மாத்திடுறாங்க. மாத்தினதுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் பிரீத்தியுமே வந்து உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா விசாரிக்கிற மாதிரி அவங்க கிட்ட வந்து பேசினாலும் அவங்களோட மனசுக்குள்ள ச்சே ஜஸ்ட் மிஸ்ல சாகாம தப்பிச்சிட்டாலே, இவன் மட்டும் செத்துருந்தானே என்னோட பிளான் எல்லாமே ஈஸியா முடிஞ்சிருக்கும், சரி விடு, இதுக்கான இன்னொரு டைம் வராமையே போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே யோசிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல சுந்தரமே வந்துட்டு இவளுக்கு மட்டும் எதுவுமே ஆக மாட்டேங்குதுப்பா, பரவாயில்ல இவ சைடு கடவுள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே யோசிச்சுட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் சந்திரசேகரமே வந்து நீ இப்ப நல்லா இருக்கியாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா, சக்தி தான் என்னை காப்பாத்துனாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டோன்னே சந்திராவும் இருந்துகிட்டு எந்த சக்தி காப்பாத்துனானா, அவனுக்கு நீச்சலே தெரியாது, எப்படி பொண்ணியை காப்பாத்தினா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப பக்கத்துல இருந்த கார்த்திக்குமே வந்து சிரிச்சுக்கிட்டு, சந்திரா நீ சக்தியை பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்க, பொன்னிக்கு ஒரு ஆபத்து அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே எதை பத்தியுமே கவலைப்படாம அந்த லேக்குக்குள்ள குதிச்சு நீச்சலே தெரியாத அவன் பொன்னியை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாரான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் சந்திரசேகருக்குமே பரவாயில்ல, நீங்க எப்பவுமே ஒன்னா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல சக்தியுமே இருந்துகிட்டு பொன்னி பின்னாடி போய் நின்னுக்கிட்டு கவலைப்படாதீங்கப்பா, இதுக்கு மேல நாங்க எப்பவுமே ஒன்னா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னியை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் கார்த்திக்கும் தெரிய ஆரம்பிக்குது, நம்ம வந்த வேலை கிட்டத்தட்ட 90% முடிஞ்சுது, இதுக்கு மேல ஒரு 10% வேலை தான் இருக்கு, அதெல்லாம் தானாவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ரொம்ப சந்தோஷத்தோட சிரிச்சுக்கிட்டு இந்த பக்கம் சிவானி பாப்பாவுமே அங்க விழுந்து வெளியில கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போயிட்டு எதுக்காக சிவானி பாப்பா நீ இந்த அளவுக்கு அழுதுட்ட அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ எனக்கு பொன்னியத்தை ரொம்ப பிடிக்கும், அவங்க கண்டிப்பா என் லைஃப் ஃபுல்லா என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவானியுமே பொன்னியை நினைச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த கார்த்தியுமே வந்து கவலையப்படாத, இனிமேல் பாரு அடுத்த வருஷம் உன் கூட விளையாடுறதுக்கு ஒரு பாப்பாவே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தியுமே சிரிச்சுட்டு அங்கிருந்து வெளியே கிளம்புறாரு. சொல்லப்போனா இங்க கார்த்தி நினைச்ச மாதிரி இங்க பொன்னியும் சக்தி ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அதே மாதிரி இங்க பொன்னிக்குமே ஒன்றும் ஆகல. இன்னொரு பக்கம் இங்க பிரீத்தி தான் அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. சொல்லப்போனா இங்க பிரீத்தியோட திட்டம்லாம் இதுக்கு மேல பழிக்க போற மாதிரி தெரியல. அதனால என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வர போற எபிசோட கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோல நம்ம மீட் பண்ணலாம்.